திண்டுக்கல் மாவட்டம் kodaikanal மலைப்பகுதியில் அமைந்துள்ளது mathikettan solai எனும் வனப்பகுதி. இந்த பகுதியை கொடைக்கானலில் ஒரு மர்மக்காடு என்று அழைக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்ன, இந்த திகழ்காட்டின் உள்ளே நடப்பது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் பிரபலமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது kodaikanal. இந்த பகுதியானது அடர்ந்த வனப்பகுதிகள், அழகிய மலைமேடுகள் என பார்ப்பவர்களை சுண்டி இழுக்கும் வகையில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 7000 அடி உயரத்தில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் இதமான தட்ப வெப்பநிலை இருப்பதால் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் வருகின்றார்கள். இந்த பிரபலமான சுற்றுலா தலத்தில் mathikettan solai எனும் அடர்ந்த வனப்பகுதி கொடைக்கானலிலிருந்து பேரிஜம் ஏரிக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளது. வனத்திற்கு உள்ளே செல்லாமல் சாலையிலிருந்து இந்த காட்டை பார்த்து ரசிக்க முடியுமா? வனத்துறையினரின் அனுமதி பெறாமல் இங்கு செல்ல முடியாது. தற்போது இங்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால், இந்த காட்டின் உள்ளே செல்பவர்கள் தங்கள் மதிமயங்கி காட்டை விட்டு வெளியே வராமல் அங்கேயே உயிரை விட்டு விடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. அதனை மீறி உயிருடன் திரும்புவார்கள் என்றால் தங்கள் அறிவிழந்து ஒருவித பைத்தியக்கார மனநிலையில்தான் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இதற்கு 4 காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த அடர்ந்த காட்டிற்குள் பலவித மூலிகைகள் இருப்பதாகவும் அவை இந்த காட்டிற்குள் நுழையும் மனிதர்களின் மதியை மயக்கி அவர்களின் மரணத்திற்கு காரணமாகிறது என்றும் சொல்லப்படுகிறது. சித்தர் போகர் உருவாக்கிய சிலை ஒன்று இந்த காட்டினுள் இருப்பதாகவும் அந்த சிலையை பாதுகாக்க சித்தர்களின் சித்த விளையாட்டுதான் காட்டிற்குள் அத்துமீறி நுழைபவர்களை இவ்வாறு பைத்தியக்கார மனநிலைக்கு கொண்டு செல்கிறது என்றும் சமயத்தில் மரணத்தை கூட கொடுக்கிறது என்றும் கூறுகிறார்கள். வீட்டில் பூஜை அல்லது விசேஷங்கள் நடக்கும் பொழுது குழந்தைகள் இனிப்புகளை முதல் ஆளாக எடுத்து சாப்பிடாமல் இருப்பதற்காக சாமி கண்ணை குத்திவிடும் என்று நாம் சொல்லி பயமுறுத்துவது போல mathikettan solai என பெயர் வைத்து அதன் மூலம் மக்கள் இதற்குள் செல்லாமல் தடுத்து இயற்கையை பாதுகாக்க சிலர் மேற்கொண்ட ஒரு உத்திதான் இது என்றும் இது காலம் காலமாக தொடர்கிறது என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த இடம் மிகுந்த அடர்வனமாக இருப்பதால் சூரிய ஒளி இந்த காட்டிற்குள் வராது. ஆகவே பகலிலும் கூட இருளாகவே இருக்குமாம். சில அங்குலம் உயரத்திற்கு தலைகளின் மேல் நடக்கும் மனிதர்கள் சிறிது தண்ணீர் தேங்கி அதனால் ஏற்படும் சதம்பல்களில் சிக்கிக் கொள்கின்றார்கள் என்றும் இது அமானுஷ்யமான கலக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி திகிலடைய செய்கிறது என்றும் கூறுகின்றார்கள். மேலும் காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தலும் உள்ளது. வண்டுகள், பூச்சி இனங்கள் மற்றும் பறவைகளின் புதுவித சத்தங்கள் நிச்சயம் அனைவரையும் திகைப்படைய செய்யும். இவைகள் எல்லாம் சேர்த்து கொடுக்கும் பயம் காரணமாக இந்த காட்டிற்குள் நுழைபவர்கள் தங்கள் நிலையை இழந்து வந்த வழி மறந்து இருளில் பாதை மாறி பெரும் பரபரப்பில் அமைந்துள்ள இந்த காட்டிலேயே சுற்றி சுற்றி இறுதியில் தங்கள் உயிரை விட்டுவிடுவார்கள். அல்லது மீட்கப்பட்டாலும் தாங்கள் சந்தித்த இந்த பயங்கர அனுபவத்தின் காரணமாக ஒருவித பிரம்மை பிடித்த மனநிலைக்கு சென்று விடுவார்கள் என்றும் கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இயற்கையின் இந்த பிரம்மாண்டம் நிச்சயம் அதிசயம் மற்றும் ஆபத்து என்ற இரண்டையும் கலந்துள்ளது.
இங்குள்ள மூலிகைகள் மதியை மயக்கும் தன்மையுடையது என்றும் கூறப்படுகிறது. ஏறத்தாழ 250 தாவர வகைகள் இங்கு உள்ளன. அதில் 42 வகை தாவரங்கள் சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டவை. குறிப்பாக அழுங்கண்ணி, காட்டு செண்பகம், கம்பளி வெட்டி, சோலை அரளி போன்ற 5 வகை அரிய தாவரங்கள் இந்த பகுதியில் இருப்பதாக கூறுகின்றார்கள். அதே போல ஒரு சிலரோ mathikettan சோலையில் மர்ம மூலிகை செடி உள்ளது என்றும் இந்த செடி உடலில் பட்டால் சுயநினைவு இழந்து வழி தெரியாமல் சோலைக்குள்ளேயே சுற்றித் திரிவார்கள் என்றும் அந்த மூலிகை செடி எது என்று இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் கூறுகின்றார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.